இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்குது ஸ்வீடனுடைய, அதாவது ஸ்டாக்ஹோமுடைய ஓல்ட் டவுனுங்க. எந்த ஒரு ஐரோப்பாவில் எந்த ஒரு மாநகரத்துக்கு நீங்கள் போனாலுமே அந்த மாநகரத்தினுடைய ஓல்ட் டவுனுக்கு போகணும். ஏன்னா அந்த ஓல்ட் டவுனில் இருந்தால் அந்த மாநகரம் உருவாகிருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது ஸ்டாக்ஹோமுடைய ஓல்ட் டவுன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முதல்ல இங்கே தான் ஸ்டாக்ஹோம் வந்து சின்ன ஒரு ஊராக இருந்திருக்கும். அப்புறம் இங்கேருந்து அப்படியே படிப்படியாக டெவலப் ஆகிட்டு பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியாக வந்திருக்குங்க. எல்லா மாநகரத்துலேயும் அந்த மாநகரத்துடைய பழைய பகுதி தான் ரொம்ப அழகாகவும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரியும் அவங்களுடைய பண்பாட்டையும் அவங்களுடைய பழைய வாழ்க்கை முறையும் சொல்கிற மாதிரியும் கட்டடங்கள் இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. அது சிட்டி சென்டரை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதுதான் அழகு. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய டேபிள்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. அதில் பாதிக்கு பாதி ரோடு வந்து பிளாக் ஆகிடுச்சு. மோஸ்ட்லி இந்த ரோட்டில் பேருந்துகள் கார்லாம் போகாது, அதனால் பிரச்சனை இல்லை. எல்லாருக்குமே உள்ளே உட்காந்து சாப்பிட்றது பிடிக்காது. கொஞ்சம் வெளியே காற்றோட்டமாக உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. எஸ்பெஷலி சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுத்தமான காற்று, ஃப்ரெஷ் ஏரை வந்து சுவாசத்தினே சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது ரொம்ப வந்து ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க, இந்த பில்டிங்லாம் பழைய பில்டிங் ஆக்சுவலாக திரும்ப ரீ ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. நிறைய டூரிஸ்ட் வந்து ஒரு குரூப் டூர் ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள கைட் பண்ணி கூட்டின்னு வருவாங்க.
என்னை எல்லாரும் பார்த்து சிரிச்சு போறாங்களே ஏன்?
இங்கே பாருங்கள், இந்த ஸ்டோர் வந்து ஃபேன்சி ஸ்டோரு
இப்போ என்னை எல்லாரும் பார்த்து சிரிச்சுனே போறாங்க ஏன்?
பாருங்கள். இதுதான் வந்து அழகாக இருக்கும். இந்த எந்த ஊருக்கு போனாலும் இந்த மேக்னெட் வாங்கும்போது தனி சந்தோஷங்க. அந்த ஊரோட பேர் போட்டு இந்த மேக்னெட்டை வந்து கீ செயின் வாங்கும்போது அவங்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி பல விஷயங்கள் இந்த சின்ன ஒரு மேக்னெட்டில் வந்து அவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், ஸ்டாக்ஹோமுடைய அந்த ஸ்வீடனுடைய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இனோவேட்டிவாக நிறைய க்ரியேட்டிவாக வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஹார்ஸ்லேருந்து அந்த கப்பல், அப்புறம் நிறையா அந்த பொம்மைங்க, பிக்னு நினைக்கிறேன், பிக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கேரக்டர், வயசான கேரக்டர் ஒன்று இருக்குது. என்னன்னு தெரியல. பட் அவங்களுடைய பாருங்க அந்த இந்த இது நான் பார்த்தேன், சென்ட்ரலில் நேற்று பார்த்தேன், சிட்டி சிட்டி சென்ட்ரலில் இந்த இந்த ஹார்ட் சிம்பிள் பார்த்தேன். ஸ்டாக்ஹோமுடைய அந்த ஹார்ட் சிம்பிள் ப்ளஸ் அந்த அது வழியாக பார்க்கும்போது அந்த அந்த பில்டிங் தெரியும். ஆக்சுவலாக மானுமெண்ட் தெரியும். நேற்று நான் பார்த்தேன். ஸ்வீடன் கோர், ஸ்வீடன் அந்த ஹார்ஸு, ஸ்டாக்ஹோமுடைய அந்த பில்டிங், பழங்கால பில்டிங், அந்த மிடிவியல் டைப் ஆஃப் பில்டிங்ஸுங்க. என்னால் நம்மளால் எல்லாத்தையும் வாங்க முடியாதுங்க. எல்லாத்தையும் எல்லா மேக்னெட்டும் வாங்க முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், ரொம்ப காசு அதிகமாகும். பட் ஏதோ ஒரு மேக்னெட் நான் வாங்க போகிறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மற்ற மேக்னெட்டும் மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதனுடைய அழகை வந்து நான் வந்து ரசிக்கணும்னு சொல்லிட்டு, இல்லை உங்களுக்கு உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். பாருங்க, அழகாக இருக்கும்.
ஆ, கடைக்குள்ள போய் பார்க்கலாமா?
ஆ, கடைக்குள்ள இப்போ கடைக்குள்ள நிறைய இருக்குப்பா. ம்.